Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
நிறைய பேருக்கு ஆரோக்கியம் இருக்கும், நல்ல ஃபேமிலி இருக்கும், காசு இருக்கும், பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா ஏதோ ஒண்ணு குறை அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஹாப்பினஸ்ன்றது இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. முதல்ல எப்போ நமக்கு அந்த அன்பு யாராவது நம்ம மேல காட்டுனாங்கன்னா நம்ம எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம், நமக்குள்ள எத்தனை மாற்றங்கள் வரும். அது நமக்கு கிடைக்கணும்னா நாம என்ன செய்யணும்? முதல்ல அந்த அன்பு வந்து நாம கொடுக்கணும். நமக்கு ஆஹ் மழை இருக்கும்போது அதை என்ஜாய் பண்ணுவோம், வெயில் இருக்கும்போது அதை என்ஜாய் பண்ணுவோம். அந்த டிஃப்ரெண்ட் கிளைமேட்டிக் சுச்சுவேஷன்ஸ் வரும்போது ஒண்ணு இருக்கும்போது இன்னொன்னுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் எப்போ பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணிட்டே இருக்கிறோமோ நமக்குள்ள நமக்கே தெரியாம ஒரு ஞானம் என்றது கிடைக்கும். ஸோ ஒரு என்லைட்டன்மெண்ட் என்றது கிடைக்கும். ஸோ என்ன இருந்தாலும் சரி, என்ன இல்லைனாலும் சரி, என் வாழ்க்கையில நான் ஹாப்பியா இருப்பேன் என்ற கொள்கை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த மாதிரி புதுமையான விஷயங்கள் நீங்க ஆட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது எதுவுமே. அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஸோ நம் வாழ்க்கையின் நோக்கமே ஆனந்தமா வாழதான். சோ இந்த ஆனந்தம் எங்க கிடைக்கும், எப்படி நாம வந்து இந்த ஆனந்தத்துடனே வாழ முடியும் அப்படின்ற ஒரு தலைப்பு தான். சோ நமக்கு நாமளே புதுமையா எப்படி இந்த ஆனந்தத்தை பெறலாம், சோ என்ன வழிகள் இருக்கு நம்மளே நாம எப்பவுமே இந்த நிலையில வச்சுக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு தலைப்பு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சோ முதல்ல வந்து நமக்கு ஏன் நம்ம ஹாப்பியா இல்லை, எப்பவுமே ஏன் ஒரு கவலையுடன் இருந்துட்டே இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்ம சுத்தி இருக்கிற சூழ்நிலை அதெல்லாம் வந்து ஒரு திருப்தி கொடுக்க மாட்டேங்குது. சோ நமக்கு ஏதோ ஒரு குறை இருந்துட்டே இருக்கு. நிறைய பேருக்கு ஆரோக்கியம் இருக்கும், நல்ல ஃபேமிலி இருக்கும், காசு இருக்கும், பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா ஏதோ ஒண்ணு குறை அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. சோ அந்த ஹாப்பினஸ்ன்றது இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து நாம ஏன் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எதுக்காக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் என்ற ஒரு தெளிவு இல்லாம இருக்கும். சோ இதனால மட்டும்தான் நமக்கு வந்து அந்த சந்தோஷம் இல்லாத ஒரு நிலைமைன்றது நமக்கு கிடைக்கும். சோ நாம வந்து எப்பவுமே இந்த சந்தோஷம்ன்றதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன, இதன் மேல நம்மளோட அபிப்பிராயம் வந்து மாறணும். ஹாப்பினஸ் என்ற இதுக்கு அர்த்தம் என்றது நமக்கு மாறணும். சோ நம்ம இந்த சந்தோஷம் ஆஹ் அப்படின்றதுக்கு இன்னொரு பேரு நம்ம என்ன சொல்லுவோம்னா மகிழ்ச்சி. சோ இந்த மகிழ்ச்சி நமக்கு வேறு வேறு விதத்துல நமக்கு கிடைக்கும். சோ ஒரு சில பேருக்கு நல்ல உணவு சாப்பிடும் போது ஒரு மகிழ்ச்சின்றது ஃபீல் பண்ணுவாங்க. சொத்து சுகம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேல ஆஹ் மகிழ்ச்சி என்றது தெரிவிச்சுட்டு இருப்பாங்க. ஆஹ் இன்னொரு சில பேருக்கு வந்து மத்தவங்களை வந்து அடிமைப்படுத்தி அவங்க மேல ஆஹ் ஆதிக்கம் காட்டும் போது அவங்களுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சி இருக்கும். எப்பவுமே நாம அற்புதமா ஒரே மக சந்தோஷமான ஆனந்தமான நிலையில இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றது நாம பார்க்கணுமே தவிர இந்த சின்ன சின்ன விஷயத்துல பாக்குற அந்த மகிழ்ச்சிக்கு நாம நின்னுடக்கூடாது. எப்படி வந்து நம்ம ஒரு இப்போ நம்ம அகத்தியர் பிரமிடு இருக்கு, ஆசிரமம் இருக்கு, அந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறுல நம்ம தண்ணியை எடுத்துட்டு நம்ம வேலைகள் பண்ணிட்டு இருப்போம், நம்ம மரங்களை ஆஹ் இதை பண்ணிட்டு இருப்போம். அது காஞ்சிடுச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? மழை எப்ப வருமோ அது அதுல தண்ணி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அங்க எப்பவுமே நமக்கு தண்ணி தேவைப்பட்டுட்டே இருக்கும். அகத்தியர் பிரமிட்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும், நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க, நிறைய பேருக்கு நம்ம சமைக்கணும், நிறைய கார்டன்ஸ் இருக்கு, உம் அங்க மரங்கள் இருக்கு சுத்தி. சோ அங்க எத்தனை தண்ணி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு புது ஒரு கிணற தோ தோன்றதுக்கோ இல்ல ஒரு போரை போடுறதுக்கோ நாம முயற்சி பண்ணணும் இல்லையா? அதே போல நம்ம ஆனந்தத்தை வந்து நாம வெளியே தேடிட்டு இருக்க கூடாது. அது எப்பவுமே நமக்குள்ள இருக்கு. நமக்குள்ள இருக்கிற அந்த ஆனந்தம் வந்து எப்பவுமே காஞ்சி போக கூடாது. அது எப்பவுமே லைவ்லியா நாம தான் வச்சுக்க முடியும். அது நம்ம கையில தான் இருக்கு. நமக்கு நாமளே அந்த மகிழ்ச்சி என்றது கொண்டு வரத்துக்கு மூணு வழிகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்களுக்கு நாம கொடுக்கறது, ஆஹ் மத்தவங்க கிட்ட இருந்து நாம ஏதாவது பெறது. இது ரெண்டுமே நாம செய்யும் போது ஒரு விதமான நமக்கு மகிழ்ச்சி என்றது கிரியேட் ஆகும். அன்பு என்றது எப்படின்னா, எந்த ஒரு கண்டிஷன்ஸ் இல்லாம நாம அன்பு காட்டும் போது, அது ஒரு பியூர் ஆன்ம நிலையிலேருந்து நம்ம அன்பு காட்டும் போது நம்ம எனர்ஜிஸ் வந்து அவ்வளோ அற்புதமா வளரும். நம்ம இதயத்திலேருந்து ஆரம்பிக்கும். சோ இந்த இதயத்திலேருந்து ஆரம்பிக்கும் போது ரெண்டு வழியான எனர்ஜிஸ் வந்து அது கிரியேட் பண்ணும். சோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து நம்ம எமோஷன்ஸ்ல இருந்து வர அந்த மகிழ்ச்சி. சோ இது கூட இது லோயர் சக்ராஸ்ல இருந்து டெவலப் ஆகி அதுவும் ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகுது. ஆனா டைரக்டா நம்ம இதயத்துல இருந்து ஆரம்பிச்சு அந்த அன்புல இருந்து ஆரம்பிச்சு அந்த எனர்ஜிஸ் கிரியேட் ஆகும்போது அற்புதமான ஒரு எனர்ஜிஸ் வந்து நாம ஃபீல் பண்ணலாம். முதல்ல எப்போ நமக்கு அந்த அன்பு யாராவது நம்ம மேல காட்டுனாங்கன்னா நம்ம எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம், நமக்குள்ள எத்தனை மாற்றங்கள் வரும். அது நமக்கு கிடைக்கணும்னா நாம என்ன செய்யணும்? முதல்ல அந்த அன்பு வந்து நாம கொடுக்கணும். எல் நிறைய பேர் வந்து அவங்களுக்குள்ள நிறைய அன்பு இருக்கும், அது வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. எப்போ நாம வந்து இது வெளிப்படுத்துவோமோ அப்போ வந்து நமக்கு அற்புதமான ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கும். எழுபது வயசு ஒரு அம்மா வந்து அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. ரெண்டு வயசு ரெண்டு வருஷம் வந்து அவங்க அந்த துக்கத்திலேயே இருந்தாங்க. ஆனா அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி இது இதுல இருந்து நான் எப்படி ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு தோணுச்சு இதுல இருந்து நான் எப்படி வெளியே வர முடியும் அப்படின்னு. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, கண்ணு தெரியாத அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு யோகா சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஃப்ரீயா வந்து ஒரு யோகா சொல்லி கொடுத்தாங்க. நீங்க வந்து ஹெல்தியா ஆஹ் இருக்கலாம், நீங்க இது கத்துக்கிட்டு நீங்க மத்தவங்களுக்கு கத்து கொடுக்கலாம், அது அதை போல நீங்க உங்க பொழுப்பு வந்து இத பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதவி தேவை தேவைப்படுறதோ அவங்களுக்கு என்ன மாதிரியான உதவி நாம பண்ண முடியுமோ அதை நாம பண்ணலாம். சோ அப்போதான் நமக்கு நல்ல தூக்கம், அமைதியான ஒரு தூக்கமும் வரும். அண்ட் காலையில எழுந்த உடனே ரொம்ப ஆஹ் ஆனந்தமா நாம வந்து ஆஹ் இருக்கலாம். சோ நம்ம ஆஹ் வாழ்க்கையே நம்ம நம்ம வந்து மாத்திக்கலாம். சோ ஜஸ்ட் வந்து நாம கொடுக்க கொடுக்க கத்துக்கும் போது, சோ இந்த கொடுக்க கத்துக்கும் போது கண்டிப்பா நமக்கு எல்லாமே கிடைக்கும். இன்னொன்னு ஜாய் ஆஃப் அவேக்கனிங் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வோட இருக்கும்போது, நாம இய இயற்கையோட இணைந்து இருக்கும் போது நமக்கு அளவற்ற ஆனந்தம் கிடைக்கும். யூனிவர்சல் லாஸ் என்ன, இயற்கை எப்பவுமே நமக்கு சொல்லிட்டே இருக்கணும், நீ கொடுத்தாதான் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அது இயற்கை வந்து நிறைய நமக்கு பாடங்கள் சொல்லி கொடுத்துட்டே இருக்கும். சோ நாம வந்து ஒரு ஆஹ் மூனை பார்த்துட்டே இருக்கிறோம், சந்திரனை பார்த்துட்டே இருக்கிறோம். நமக்கு வாழ்க்கைக்கு எத்தனை பாடங்கள் அது கொடு கொடுக்கும். சோ அந்த மூன் வந்து இரவு மட்டுமே இருக்கும், காலையில இருக்காது. ஆனா அது வரும்போது எவ்வளவு ஒரு ஆஹ் அமைதியை நமக்கு கொடுக்குது. நிறைய விஷயங்கள் இதை வந்து பார்க்கும்போது நம்ம வந்து புது விஷயங்களை நாம கத்துக்கலாம். அந்த சைக்கிள்ஸ் ஆஃப் சீசன்ஸ் அது வரும்போது நமக்கு ஆஹ் மழை இருக்கும்போது அதை என்ஜாய் பண்ணுவோம், வெயில் இருக்கும்போது அதை என்ஜாய் பண்ணுவோம். அந்த டிஃப்ரெண்ட் கிளைமேட்டிக் சுச்சுவேஷன்ஸ் வரும்போது ஒண்ணு இருக்கும்போது இன்னொன்னுக்காக நாம வெயிட் பண்ணுவோம். அதை போல நாம வந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்னும் பார்த்துக்கிட்டு, சோ நாம விழுந்துட்டா கூட திருப்பி புது புதுமையா நாம வளருவோம். சின்ன சின்ன குழந்தைங்களோட சிரிப்பு பார்க்கும்போது அந்த இன்னோசென்ஸ், அவங்களுக்கு அந்த அறியாமையில வர அந்த சிரிப்பு அவ்வளோ அற்புதமா இருக்கும். சோ இதெல்லாம் நாம ரசிக்கணும். இதில் இதெல்லாம் பார்த்து நாம சோ இதெல்லாம் எப்போ பார்த்து நாம என்ஜாய் பண்ணிட்டே இருக்கிறோமோ நமக்குள்ள நமக்கே தெரியாம ஒரு ஞானம் என்றது கிடைக்கும். சோ ஒரு என்லைட்டன்மெண்ட் என்றது கிடைக்கும். இந்த ஸ்பிரிச்சுவல் அபண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெறணும் அப்படின்னா இந்த மாதிரியான இயற்கையோட இணைந்து இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். சோ எங்கெல்லாம் நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வருதோ நாம வந்து இயற்கையோட இணைந்து இருக்கணும். நம்ம உடலை நம்ம கவனிச்சாலும் நமக்கு அற்பு ஒரு அற்புதம் தெரியும். ஏன்னா அந்த உடலோட படைப்பு எவ்வளவு அழகா படைச்சிருக்காங்க கடவுள். சோ அந்த படைப்பு பார்த்தாலே நமக்கு உள்ள ஒரு ஹாப்பினஸ் வரும், அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா இந்த உடல் ஏன் இருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோகமா இருக்கும். இந்த உடலை விட்டு போலாம் அப்படின்னு தோணிட்டே இருக்கும். சோ நமக்கு நாமளே அந்த மாதிரி எண்ணங்கள்ல இருந்து வெளியே வரணும்னா நாம என்ன செய்யணும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து கிரியேஷன். ஸோ நாம புதுமையா செய்யும் போது, புது புதுமையில வாழும்போது நமக்கு வர அந்த மகிழ்ச்சின்றது ரொம்ப அற்புதமான ஒரு மகிழ்ச்சி. ஸோ புதுசா கிரியேட் பண்றதுக்கு நாம என்ன பண்ணணும்? புதுசா நாம வந்து மியூசிக் கத்துக்கணும், அந்த பெயிண்டிங் கத்துக்கணும், ஆர்ட்ஸ் கத்துக்கணும், ஏதாவது ஒரு புது வேலை புதுமையா பண்ணறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நாம செய்யும் போது வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கும். சோ இப்ப நாம சங்கீதம் கத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், நமக்கு சரியா பாடவும் தெரியாது, இருந்தாலும் நம்ம கத்துக்கிட்டது யாருக்காவது நம்ம பாடி காட்டணும் அப்படின்னு சொல்லும் போது, ஆஹா இது எனக்கு வந்துடுச்சே, நான் இவ்வளவாவது பாடுறேன்னு அப்படின்னு நம்ம சொ நினைக்கும் போது நமக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். இந்த டிஷ் வந்து இந்த மாதிரி புதுசா ட்ரை பண்ணேன், அப்போ நமக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். யாராவது இதை வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா வந்து நம்ம சர்வ் பண்ணிட்டே இருப்போம். இது போல நம்ம தினசரி வாழ்க்கையில நம்ம செய்யற எல்லா வேலைகளுமே நாம ரொம்ப அழகா டிஃப்ரெண்டா பண்ணலாம். சோ நமக்கு வாழ்க்கையில என்னென்ன வேணும்னு நினைக்கிறோமோ அத வந்து நம்ம பண்ணிக்கிட்டே வரணும் நமக்கு நாமளே. சோ ஏதாவது நம்மளை நாம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், ஏதாவது புதுசா ட்ரை பண்ண பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு இதுக்கு முன்ன பண்ணாத ஒரு வேலையை எடுத்து நாம பண்ணணும். நம்ம வாழ்க்கையில நாம நிறைய மாற்றம் கொண்டு வரலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சோ ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ அட்டென்ட் பண்ணாரு. அது என்னன்னா பாடி மைண்ட் ஒர்க் ஷாப் அப்படின்னு. ஸோ உடலுக்கு மைண்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க் ஷாப். அதுல ஒர்க் ஷாப் அட்டென்ட் பண்ணதுல அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, அவர் என்ன கத்துக்கிட்டாருன்னா, நான் வந்து எனக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி, விஸ்வசக்தி எனக்குள்ள இருக்கிறது. சோ எனக்குள்ள இருக்கிற அந்த மைண்ட் வந்து காஸ்மிக் மைண்ட் அப்படின்ற ஒரு புதி புரிதல் வந்து அவருக்கு வந்துடுச்சு. அப்போ அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ஆயிடுச்சு. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, ஆஹ் அவருக்கு எல்லாருக்குமே முதல்ல ஷேர் பண்ண, சோ நான் இந்த ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி புரிதல் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல ஆரம்பிச்சாரு. யாருக்கெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா, யாரெல்லாம் சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வாழ்க்கையே கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சொன்னாங்க, நான் இந்த மாதிரி ஒரு செஷன் அட்டென்ட் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு புரிதல் வந்தது, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன் அப்படின்னு ஷேர் பண்ண ஆரம்பிக்கும் போது இவர் சொல்றது பார்த்து அவங்க எல்லாருமே ஒரு ஹாப்பினஸ் ஃபீல் பண்ண தொடங்கினாங்க. அதை சொல்ல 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 இவருக்கு என்ன ஆச்சுன்னா, அவர் மைண்ட்ல நான் நானும் இந்த மாதிரி ஒரு இதை கண்டக்ட் பண்ணணும், எல்லாருக்குள்ள இருக்கிற அந்த துக்கத்தை நான் போக்கணும் அப்படின்னு அவரு நினைச்சாரு. அவர் வந்து ஒரு பார்க்குக்கு போனா இல்ல ஒரு தெருவுல நின்னு எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க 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 நான் உங்களுக்கு ஒண்ணு புதுசா சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க கத்துக்கிட்ட டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லி சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாரு. அது போலதான் அவர் ஆரம்பிச்சாரு. அப்ப அவருக்குள்ள சொல்ல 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 நிறைய மாற்றம் வந்து அவர் வந்து ரொம்ப அற்புதமா பேச ஆரம்பிச்சு அவர் ஒரு பெரிய உலகத்துக்கே வந்து ஒரு ட்ரைனிங், ஒரு சிலபஸ் கொடுத்து ஒரு அகாடமிக் ஒரு அகாடமிக்ஸா ஏத்துக்கிற மாதிரி எல்லாரும் அதை வந்து அவரு ஆஹ் ட்ரெயின் ஆயிட்டாரா. சோ அத போல நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம பர்ஃபெக்டா தான் சொல்லணும் அப்படின்னு தேவையில்லை. நமக்கு என்ன தெரியுமோ அது வந்து நம்ம ஹாப்பியா ஷேர் பண்ணும்போது நாம நம்ம அவ்வளவு வளருவோம், நமக்குள்ள அவ்வளவு ஹாப்பினஸ் இருக்கும். நம்ம ஷேர் பண்ணதுனால எத்தனையோ பேர் பயன்படுவாங்க. எல்லாருமே அடக்கி அடக்கி வச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற திறமைகளும் சரி, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்றதுக்கு தயங்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தயங்க கூடாது. நமக்குள்ளதான் அந்த புதுமை என்றது ஆரம்பிக்கணும் அப்படின்றது நாம தெரிஞ்சுக்கணும். சோ எப்பவுமே வந்து நம்ம எனர்ஜி வந்து நாம தான் வெளியே கொண்டு வரணும். நம்ம மூட நாம தான் மாத்திக்கணும். பாசிட்டிவான ஒரு சைடுக்கு நாம தான் கொண்டு போகணும். நாம என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சம் நமக்கு வருத்தம் இருந்தா அதையே நினைச்சு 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 இன்னும் வருத்தத்துக்கு ஆஹ் வழி நடத்திடுவோம். ஆனா அப்படி இல்லாம அதை மாத்தி, நம்ம மூட மாத்தி, நம்ம எனர்ஜிய மாத்தி நாம வெளியே வந்து இதை எப்படி நான் மாத்திக்க முடியும் என் வாழ்க்கைய அப்படின்னு புது டைரெக்ஷனுக்கு நாம தான் வழி நடத்தணும். நமக்கு நாமளே வழி நடத்தணும். சோ நம்ம உடலுக்கு நாம சொல்லணும், நான் வந்து ஆஹ் நான் தான் இந்த உடலுக்கு மாஸ்டர், நான் சொல்ற படிதான் நீ இருக்கணும். சோ என் வாழ்க்கைய வந்து நான் தான் உருவாக்கிக்க போறேன். நீ ஆஹ் உன் மேல நான் சார்ந்து இருக்க மாட்டேன். சோ என்னோட பாடியில இருக்கிற எனர்ஜி, என்னோட மைண்ட்ல இருக்கிற எனர்ஜியை வந்து நான் சேஞ்ச் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் அதை வந்து சேஞ்ச் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். எப்போ நம்ம அதை மாத்திப்போமோ நம்ம பிரெயின் வந்து அற்புதமா செயல்பட ஆரம்பிக்கும். சோ முதல்ல நாம மன அளவுல அந்த மாற்றத்தை கொண்டு வரணும், உடல் அளவுல அந்த எனர்ஜிஸை வளர்த்திக்கணும். பிரெயினுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பவர் வந்து நமக்கு ஃபுல் இது கிரியேட்டிவிட்டி எல்லாம் வெளியே வரும். ஸோ நம்ம வாழ்க்கை நாம புதுசா கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து நாம சொல்றபடி நம்ம வாழ்க்கை இருக்கும். ஸோ அது போல நாம கிரியேட் பண்ணிக்கணும். இல்லைன்னா அது வாழ்க்கை எப்படி போகுதோ அப்படி நாம போயிட்டே இருப்போம். ஆனா நாம அதை வந்து வழி நடத்துனா நம்ம நினைக்கிற போல நம்ம வாழ்க்கை இருக்கும். சோ எது வேணுமோ நாம தான் தேர்ந்தெடுத்துக்கணும். சோ எப்ப எல்லாம் நமக்கு சோகம் என்றது வருமோ, துக்கம் என்றது வருமோ, கஷ்டம் என்றது தோணுமோ, வலி அப்படின்றது இருக்குமோ, சோ நாம வந்து இந்த மூன்று வழிகள்ல ஏதோ ஒண்ணு ஆஹ் செயல்படுத்தணும். ஒண்ணு யா நம்ம கிட்ட இருக்கிறது ஆஹ் நாம ஆஹ் கொடுக்க தொடங்கணும். சோ நாம் அப்போ வந்து நான் எதுவுமே இல்லைன்னா உன்னோட அன்பை கொடு, அன்பு வெளிப்படுத்து, காட்டு அப்படின்னு அத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ உனக்கு என்ன தெரியுமோ அதை பத்து பேருக்கு சொல்லி கொடு. அது போல உன்னை நீ மாத்திக்கோ. அதுக்கப்புறமா வந்து நீ ஆஹ் இயற்கையோட இணைந்திருங்க. சோ அந்த இயற்கையோட இணைந்திருக்கும் போது அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அதை பார்த்து எப்படி நம்ம மகிழ்ச்சி அடையணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா நாம வந்து அந்த ஆஹ் புதுமையா எப்படி வாழணும் அப்படின்றத நாம கத்துக்கணும். ஸோ எல்லா செயல்களுமே புதுமையா பண்ணணும், டிஃப்ரெண்டா பண்ணணும். இது இதுக்கு முன்னாடி பண்றது போல எல்லாமே புதுமையா பண்ணணும் அப்படின்ற அந்த கிரியேட்டிவ் மோடுக்கு நாம போயிட்டோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா மகிழ்ச்சின்றது நம்ம வாழ்க்கையில வரும். ஒன்ஸ் வந்து நம்ம அதை வாழ தொடங்கிட்டோம்னா அப்புறம் நம்ம நம்மளை விட்டு அந்த மகிழ்ச்சின்றது எப்பவுமே போகவே போகாது. இல்லைன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து நம்ம சந்தோஷமா இருந்துட்டே இருப்போம், திருப்பி ஏதோ ஒண்ணு நமக்கு எஃபெக்ட் ஆயிட்டே இருக்கும், திருப்பி நம்ம சோர்ந்து போயிடுவோம். அப்படி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம எப்பவுமே அந்த ஹாப்பி மூட்ல இருக்கணும். ஸோ நம்ம முகத்துல அந்த பொன் சிரிப்பு எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். உள்ள வெளியே மட்டும் சிரிப்பு இல்லை, உள்ளுக்குள்ளேயும் நமக்கு அந்த ஹாப்பினஸ்ன்றது இருக்கும். இப்போ இந்த உலகத்துல நாம மட்டுமே இல்லை கஷ்டப்படுறது. எத்தனையோ பேருக்கு ரிலேஷன்ஷிப்ஸ் சரியா இல்லை, எத்தனையோ பேருக்கு உடல்நல சரியா இல்லை. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் அவங்களுக்கு தேவையான சேலஞ்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. அத்தனை நடுவுல நாம வந்து ஆஹ் ஹாப்பியா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் நமக்கு இருக்கணும். ஸோ என்ன இருந்தாலும் சரி, என்ன இல்லைனாலும் சரி, என் வாழ்க்கையில நான் ஹாப்பியா இருப்பேன் என்ற கொள்கை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த மாதிரி புதுமையான விஷயங்கள் நீங்க ஆட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது எதுவுமே உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ நாம இப்போ தியானம் பண்ணலாம். Meditation தான் எல்லாத்துக்குமே சொல்யூஷன். ஸோ Meditation பண்ண பண்ணதான் நமக்கு வாழ்க்கையில இந்த மாதிரி ஐடியாஸ் கூட வரும். புதுமையா என்ன பண்ணலாம் என்ற ஐடியாஸ் கூட தியானம் பண்ண பிறகுதான் நமக்கு வரும். எப்படி நாம வாழ்க்கையில புது புதுசு என்றது வர வைக்கிறது அப்படின்றது, ஸோ அந்த மகிழ்ச்சி என்றது வர வைக்கிறது அப்படின்றது நமக்குள்ள இன்ட்யூஷன்ஸ் மூலியமா வரும். அதை செயல்படுத்துங்க நீங்க. ஸோ இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு செயல்படுத்துங்க. ஸோ அதனால எல்லாருமே தியானம் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் வரும். Thank you so much.